பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போதும் இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ. நேரிழையாய் நேரிழையீர் சீசீவையும் சிலவோ விளையாடியே சும்மிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கோசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசல் சிவலோகல் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவாய். அனன்ன அனன்ன. அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் இன்று இரண்டாம் நாள். திருவெம்பாவை இரண்டாவது பாடலை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். தோழி உறங்கி கிடந்தவளை அனைவரும் எழுப்பினார்கள். அவளையும் அழைத்துக் கொண்டு அடுத்த இல்லத்திற்கு செல்லுகிறார்கள். அந்த இல்லத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிற பெண் அதிகம் பேசுவாள். எப்பவுமே யாரு அதிகமாக பேசுகிறார்களோ அவர்களுடைய செயல் கொஞ்சம் குறைவா இருக்கும். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். அவள் பேசுகிற போது எப்பொழுது பார்த்தாலும் இறைவனுடைய பெருமைகளையும் இறைவனுடைய திருநாமத்தையும் சொல்லி எந்த நேரத்திலையும் எனக்கு என் பாசமும் அன்பும் சிவபெருமானிடத்தில்தான் நிறைந்திருக்கிறது என்று பேசுவாள். ஆனால் இப்பொழுது வந்து பார்த்தால் உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அதை சொல்லி இந்த பெண்கள் அவளை எழுப்புவதாக இந்த பாடல் அமைத்திருக்கிறார். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் நேரிழையாய், நேரிழையாய்னா சிறந்த அணிகலன்களை அணிந்திருப்பவளே, அடி பெண்ணே, இரவு பகலாக நாம் பேசுகிற பொழுது எந்த நேரத்திலையும் என்னுடைய பாசமும் அன்பும் எல்லாம் இறைவனாகிய பரஞ்சோதியாகி இறைவனுக்கே என்று வாய்கிழிய பேசுவாயே. ஆனால் இப்பொழுது அந்த பாசத்தையும் அன்பையும் அப்படியே அருமையான படுக்கையில் வைத்திருக்கிறாய் என்று சொல்லி இவளை ஏளனம் செய்கின்ற மாதிரி இந்த பெண்கள் எல்லாம் அவளை எழுப்புகிறார்கள். எந்த நேரத்திலும் இறைவனே எனக்கு எல்லாம், இறைவனே என்னுடைய பேச்சு, இறைவனே என்னுடைய மூச்சு என்று சிவத்தின் பெருமையை பேசுகிற நீ இப்பொழுது அந்த பாசத்தையும் அன்பையும் படுக்கையில் வைத்து விட்டாயோ என்று இவர்கள் எழுப்புகின்ற பெண்கள் இப்படி சொல்லுகிற போது நகைமொழியாக ஏளனமாக இவர்கள் கூறுகிறார்கள் என்பதனை தெரிந்து கொண்ட அந்த பெண் அவள் எழுந்தி சொல்லுகிறாள், சீ சீ இவையும் சிலபோ விளையாடி ஏசும் இடம் ஈதோகோ. இந்த காலை நேரத்திலே, மங்களமான காலை பொழுதிலே நீங்கள் எழுந்து என்னை எழுப்புகின்ற போது இப்படி என்னை ஏளனம் செய்கிறீர்களே, ஏச்சிக்கும் பேச்சுக்கும் உரிய நேரமாயுது, விளையாட்டுக்குரிய நேரமாயுது என்று சொல்லி இந்த படுத்திருக்கின்றவள் இவர்களை பார்த்து கேட்கின்றாள். சீ சீ இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ. ஏச்சிக்கும் பேச்சுக்கும் உரிய நேரமாயுது என்று எழுப்பப்பட்டவள் கூறிய பின் எழுப்பியவர்கள் கூறுகிறார்கள். விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் நன்ன. தேவர்களும் வழிபடுவதற்கு நாணுகின்ற தாமரை மலர் போன்ற திருவடியை அன்பர்களுக்கு கொடுத்தருள எழுந்தருளிய ஒளிவடிவானவன் இறைவன், சிவபுரத்து அரசன், தில்லை சிற்றம்பலத்து இறைவன். அந்த இறைவனுடைய பெரும்புகழை பற்றி பேசுவதற்கு உரிய நேரம் இது. இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் உன்னை ஏளனம் செய்வதற்கு வரல. நம்மெல்லாம் சிவனடியார்கள், உற்ற தோழிகள். அதனால நீ எப்படிப்பட்டவள்னு எங்களுக்கு தெரியும். ஆக அடியவர்களாகி இருக்கிய நமக்கு ஈசனுடைய அடியார்களுக்கு விளையாட்டு என்பது பிடிக்காத ஒன்று. சும்மா ஒரு பேச்சுக்குத்தான் உன்னை எப்படி பேசினோம், நாங்கள் ஒன்றும் எள்ளி நகையாடவில்லை, எள்ளி நகையாடவும் மாட்டோம் என்பதனை புரிந்து கொள். இறைவனுடைய மலர்பாதம் ஒளிமயமானது.
தேவர்கள் தங்களைத்தான் ஒளிமயமானவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அவர்கள் சிவபெருமானுடைய திருவடியிலே விழுந்து வணங்குகிற போது அவருடைய திருவடி பிரகாசத்தை கண்டு நாணுவார்களாம். அப்படிப்பட்ட மலர்பாதம் அது. கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகனில் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் நாம். அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கு அன்பர்களாக அடியவர்களாக இருக்கின்ற நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்குள்ள பேதம் கிடையாது. ஆகவே நீ எழுந்திரு, நேரம் போய்கொண்டிருக்கிறது என்று காலத்தினுடைய அருமை கருதி அவளை உரிமையுடன் அந்த தோழியர்கள் எழுப்புவதாக இந்த இனிய பாடலை அமைத்திருக்கிறார் மணிவாசகப் பெருமான். அவர் பரஞ்சோதி. அந்த ஜோதி பிழம்பு சூரியன் உதிக்கின்ற நேரத்தில் அதற்குள்ளதாகவே நாம் எல்லாம் நீராடிவிட்டு சென்று இறைவனை வழிபட வேண்டும் என்ற அந்த ஆர்வத்துடன் அந்த பெண்களை எல்லாம் எழுப்பி அனைவரும் ஒருங்கிணைந்து திருக்குளத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். நாமும் அதுபோல காலை நேரத்தில் உறங்கிக் கொண்டிருக்காமல் இந்த மாதத்தில் மட்டுமாவது விடியற்காலம் 4 மணிக்கு இந்த 4:30 to 6 அந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் காலையில் எழுந்து விழிப்புடன் இருந்து இறை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதனை இந்த பாடல் நமக்கு நினைவுபடுத்துகின்றது.